போட்டு அந்த அண்ணாட்ட கேட்டுட்டு நம்புகிறேன் நீரம், உங்களை நம்புகிறேன். ரெஸ்ட்டு போட்டு ஹாஸ்டலில் போய் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு வரணும் அமுதா. எனக்கு தூக்கமும் வர மாட்டேக்கு, தலைவலியாக இருக்குது, என்னன்னு தெரியல. ஏன் வரீங்களா? ரெண்டாம் தேதி. நன்றி மலர். அமுதா அப்பலா என்னடா ரதி அக்கா வேற மாதிரி மறுபடியும் தூக்கம் பிரச்சனையா உங்களுக்கு? ஆமாப்பா, தூக்கமே கிடையாது. அமுதா சொல்லுங்க அமுதா. மலர் ஹாய். ஹாய் நத்தம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மெர்சல் பாய்ஸு ஹாய் அக்கா. சாப்பிட்டாச்சா? மெர்சல் பாய்ஸ் எப்படி இருக்கீங்க? மதுரை மதுரைக்கு வந்த சோதனையா அந்த மாதிரி அப்பப்போ வரீங்க, வந்து எப்பப்போ எட்டி பார்த்துட்டு போகிறீங்க. ம் அம்மானா சும்மா இல்லைடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லைடா. உண்மை அமுதா, நான் அப்பல உங்கள்கிட்ட வந்து எல்லா இதுவும் சொன்னேன் சரியா? அவங்கள வந்து நான் வந்து அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட அப்பல சொல்லலை. என்னடா அப்பல ரதி அக்கா எல்லாம் நம்மள்கிட்ட பேசினாப்புல இப்போ அந்த மாதிரி சொல்தாப்புலேன்னு நினைப்பீங்க, அதுக்காண்டி தான் சொல்லுதேன் அமுதா. அவங்கள வந்து நான் அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சுருந்தேன் சரியா? உங்களை பார்த்தா அக்கா பாட்டி தூங்கிட்டாங்களா? ம் தூங்கிட்டாங்க. குமார் ஹாய். ஏண்டா வீணா போனவனே, என்னடா கமாண்டு போடுத? தூங்கிட்டாங்கப்பா, தூங்கிட்டாங்க. கொஞ்சம் சர்க்கரை கொடுத்தேன், குளிர் மாதிரி இருக்குது. கஞ்சி ஊற்றி மூடி வச்சாச்சு. எந்திரிக்கும் போது குடிப்பாங்க முடிஞ்சா, இல்லைன்னா காலைல எடுத்து தூர ஊற்றணும். அமுதா அங்கே வந்துடுதீங்களா அமுதா? அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா, பெத்தவள மறந்தா. நான் உங்களை லவ் பண்ணுறேன். என்ன லவ் பண்ண என் வீட்டுக்காரர் இருக்கட்டா வெண்ண. பாட்டிக்கு தாத்தா இல்லையாக்கா? இல்லைப்பா, அவங்க இறந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்களாம்.
அக்கா சாப்பிட்டாச்சா? என்னோட அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ தான் வந்தேன். குட் நைட் அக்கா. ஓகே தங்க, உங்களோட Videos ஃபுல்லாக பார்த்தேன், சூப்பராக இருந்தது. போய் லைக் போட்டேன் எல்லா வீடியோஸ்க்கும், நல்லா இருக்குப்பா. அவங்க ஹஸ்பண்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் ஒரு அக்கா சொன்னது என்கிட்ட. அப்படியா? டைவர்ஸ் பண்ணணுமா? சரி சரி, நான் அவரை டைவர்ஸ் பண்ணிடுறேன். வேற சொல்லு. வீணா போனவனே, நீ உன் முன்னாடி யாரு கூட பற்ற விட போகிற? நல்லா வாயில் எனக்கு வந்துடும். டைவர்ஸ் பண்ணணுமா? டைவர்ஸ். பாட்டியை பார்க்க நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்களா? ஆமாப்பா, நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாரும் கிடையாது. வருவாங்க, வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. இனிய இரவு வணக்கம் தோழி. சப்போர்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு தோழி. ஓகே, நான் ரொம்ப ரொம்ப நன்றி. இருக்காங்க பாட்டிக்கு பசங்க இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க. Thanks அக்கா, தூங்குங்க அக்கா, பாய். ஓகே தங்கம், பாய் தங்கம். ஏதாவது பார்க்காங்களேன்னு நினைக்கணும்ப்பா ஒருத்தங்கப்பா. நீங்கள் எந்த ஊர் தோழி? எனக்கு தென்காசி மாவட்டம். ஹாய் ஹாய் ஹாய், தென்காசி மாவட்டம்ப்பா.